வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி என்ன அப்படின்னா, ஐந்தாம் பாவகம் ரொம்ப முக்கியமான பாவகம்னு சென்ற பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ஐந்தாம் பாவகத்தில் பன்னிரு பாவக அதிபதிகள், புரிஞ்சுக்கோங்க, கோள்கள் வந்து தனியா நம்ம பார்ப்போம். பன்னிரு பாவக அதிபதிகள் நிற்கக்கூடிய பலன் எப்படிப்பட்ட பலனாக இருக்கும்? ஏன்னா அஞ்சாம் பாவகம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவகம். ஏன்னா ஒரு மானுடம் வாழக்கூடிய வாழ்வியலுக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம்ன்றது. அப்படி பார்க்கிறப்போ பன்னிரு பாவக அதிபதிகள் ஐந்தாம் பாவகத்தில் நிற்கக்கூடிய பட்சத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களும் செயல்களும் எப்படிப்பட்ட செயல்களாக இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன புரிதல் நம்ம வந்து இந்த வீடியோ தொகுப்புல கொடுக்க ட்ரை பண்ணுவோம். அப்படி பார்க்கிறப்போ லக்னாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் நின்ற பலன் அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ ஜாதகர் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய தன்மை உள்ளவராகவும், காதலை தேடி செல்லக்கூடிய நபராகவும், குழந்தை மீது பற்றுள்ள ரொம்ப க்ளோஸ் பாண்டிங்ல வந்து தன்னுடைய குழந்தையை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களாகவும், அழகாக தன்னுடைய காதலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளவர்களாகவும், புகழின் மீது நாட்டம் உள்ளவர்களாகவும், பதவியை போய் அடையக்கூடிய தன்மை உள்ளவர்களாகவும் இந்த லக்னாதிபதி ஐந்தில் இருந்தால் அந்த பலனானது நடக்கும். அதுவே தனாதிபதி இரண்டாம் அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் இருந்தால் தன்னுடைய வருவாய், ஏன்னா தனபாவகம்னு நம்ம சொல்லிட்டோம்னாலே வந்து வருவாயை வந்து திட்டமிட்டு செயல்படுவாங்க, அதுல பிளான் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணா நிறைய ஆதாயமானது, காசு பணமானது வரும் அப்படின்ற எண்ண ஓட்டத்துல வந்து அவர்களுடைய மனமானது எப்படி செயல்படும், தனத்தை சார்ந்து செயல்படும், குடும்பத்தோடு இணக்கப்போக்கை கடைபிடிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாகவும், அதே மாதிரி வந்து ஆஹ் நண்பர்கள் யாருன்னா வராங்க, புதுசா யாருன்னா வீட்டுக்குள்ள வராங்கன்னா கரெக்டான ஆளுங்களை வீட்டுக்குள்ள சேர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அனாவசியமா வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தையை பேசணும்னா கூட அழகா வந்து நரேட் பண்ற மாதிரியான வார்த்தைகளை பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பலன்கள் நடக்கும். மூன்றாம் அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் இருந்தால் தன்னுடைய அபிலாசைகளையும் விருப்பங்களையும் லட்சியங்களையும் தேவைகளையும் எப்படி போவாங்கன்னா அஞ்சாம் பாவத்துல எல்லாத்துக்குமே பிளான் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு எஃபர்ட் போடுறாங்க அப்படின்னா கூட அதை வந்து கிளியரான ஒரு பிளான் இருக்கும். புதுசா ஏதோ ஒரு முயற்சி செய்யறாங்க, எங்கன்னா ஒரு பிரயாணம் செய்யறாங்கன்னா கூட அதுல கூட வந்து ரொம்ப காஷியஸா கிளியரா பிளான் பண்ணி கொண்டு போவாங்க. மூன்றாம் பாவம்ன்றது அபிலாசைகளை சொல்லக்கூடிய எஃபர்ட், தைரியமா சொல்லுவாங்க. அவங்களுடைய அடிப்படை தைரியமே அவர்களுடைய இன்டலெக்சுவல் ஆக்டிவிட்டியில இருக்கும். ரொம்ப ரொம்ப கரெக்டா வந்து பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ற மாதிரியான அமைப்புல இருக்கும். அதே மாதிரி காதலுக்காக முயற்சிகளை செய்யக்கூடியவர்கள், பதவிக்காக முயற்சிகளை செய்யக்கூடியவர்கள், இது எல்லாமே மூன்றாம் அதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் நடக்கும்.
நான்காம் அதிபதி ஐந்தில் இருந்தால் தன்னுடைய தாயுடன் இணக்கப்போக்கை கடைபிடிப்பவராக இருப்பார். ஏன்னா இவர்களுடைய மனதை சொல்லக்கூடிய பாவகமும் ஐந்து தான்றப்போ தன்னுடைய தாயுடன் இணக்கப்போக்கை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும், சுகத்தின் மீது நாட்டம் உள்ளவர்களாகவும், அந்த சுகம் எப்படி ஈட்டணுன்ற ஒரு தெளிவானது அவர்களுக்கு இருக்கும். அந்த சுகம் வந்து எந்த வகையில கொண்டு போனா எப்படி நடக்கும்ன்றதை அழகா பிளான் பண்ணிக்குவாங்க. அந்த விஷயத்த அவர்களுடைய கம்ஃபர்ட்டை அவங்க தான் பிளான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பிடிக்கலாம். அதே மாதிரி தன் கற்ற கல்வியை வித்தையாக மாற்றக்கூடிய தன்மை, அதாவது நாலாம் பாவகம்ன்றது கல்வின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த கல்வி தாய்கிட்ட இருந்து வருது. அந்த தாயிடம் இருந்து வரக்கூடிய கல்வி அடிப்படை கல்வியோ இல்ல ஆசிரியர்களிடம் இருந்து வரக்கூடிய கல்வியோ உடனே பயன்பாட்டுக்கு கொண்டு போய் அது அதன் வழியாக ஒரு ஆதாயம் தேடக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர்களாகவும் இந்த நான்காம் அதிபதி ஐந்தில் இருந்தால் நடக்கும். ஐந்தாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் அவர்களுக்கு செல்வந்தராகவும் மிகப்பெரிய ஒரு காதல் வயப்படக்கூடியவராகவும், அதே மாதிரி குழந்தைகள் வந்து பல்வேறு குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாகவும். எப்பயுமே ஐந்தாம் பாவகாதிபதி ஐந்தில் இருக்குன்னா அது ஒரு சுயநலமாக செயல்படக்கூடிய பாவகமா மாறும். அது மிகப்பெரிய யோகத்தை கூட ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் எளிதில் நோய் வாய்ப்படாத தன்மை. அப்பப்போ அடல்ட்ஸ் வரும், பெருசா நோய்க்கு போக மாட்டாங்க, வரும் போகும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும். எதிரிகளை கூட வந்து ரொம்ப டாக்டிக்கலா வந்து மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா ஐந்தாம் பாவம்ன்றது டாக்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பாவகம் தான் ஐந்தாம் பாவகம். அப்போ அந்த டாக்டிக்கலா மூவ் பண்ணக்கூடிய தன்மையானது இந்த ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் அந்த டாக்டிக்கலா மூவ் பண்ணி ஆப்போனண்ட்டை வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மையானது வரும். ஏழாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் மனைவியை காதலிக்கக்கூடிய அமைப்பு. அதாவது காதல் மனைவி வேற, மனைவியை காதலிக்கக்கூடிய தன்மை. என்ன எவ்வளவோ பேர் இருக்காங்க மனைவியை காதலிக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி மனைவியை காதலிக்கக்கூடிய அமைப்பையும், நண்பர்களோடு இணக்கப்போக்கை கடைபிடிக்கக்கூடிய அமைப்பையும், செல்வந்தராகக்கூடிய அமைப்பையும், பதவியை நாடக்கூடிய அமைப்பையும், கூட்டு தொழிலில் மிகப்பெரிய ஆதாயத்தை தன்னுடைய தன்னுடைய திட்டமிடலின் வழியாக ஈட்டக்கூடிய தன்மையையும் அங்க ஏழாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் நடக்கும். எட்டாம் அதிபதி ஐந்தில் இருக்குன்னா இந்த ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷன் தான் நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த லாட்ரிஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துல வந்து சடன் லக்கு எங்கன்னா கிடைக்குமான்றதுக்கு ஏற்ற மாதிரியான செயல்பாட்டுல வந்து நிறைய ஈடுபடக்கூடிய தன்மையானது இருக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தை நாடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் இருக்குமே ஆனால் தன்னுடைய அதிர்ஷ்டமே ஐந்தாம் பாவகத்துக்கு வருது. அப்போ இவர்கள் தெளிவாக தன்னுடைய சிந்தனையின் வழியாகவே செயல்படுவார்களே ஆனால் அவர்களுக்கு அதிர்ஷ்டமானது அந்த சிந்தனையின் அடிப்படையில ஏற்படும்.
பத்தாம் அதிபதி ஐந்தில் இருக்கு அப்படின்னா பட்டம் பெயர் பதவியை தரக்கூடிய அமைப்பு அனைத்துமே இவர்களுடைய சுய சிந்தனை நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சுய சிந்தனை வழியாக தன்னுடைய புகழை அடையக்கூடிய அமைப்பும், அதே போன்று பத்தாம் அதிபதி ஐந்தில் வருது அப்படின்னா தன்னுடைய தொழில் தொழில் வட்டத்தின் ரீதியாக இன்னொரு இடத்தர்கிட்ட வந்து வேலை செய்யறதை விட இவர்கள் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய ஐடியாலஜியில இருப்பாங்க. யாரையும் டிபெண்ட் டிபெண்ட் பண்ண மாட்டாங்க. இண்டிபெண்டாவே செயல்படக்கூடிய தன்மையும் பல நேரங்கள்ல வந்து இவர்களுக்கு வந்து புகழ் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமைப்பையும் ரெகக்னிஷன் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். பதினோராம் அதிபதி ஐந்தில் இருந்தால் தன்னுடைய விருப்பங்களும் லட்சியங்களும் தேவைகளும் அனைத்துமே தன்னுடைய மனம் சொன்னால்தான் செய்வாங்க. அவங்களுடைய மனசுக்கு ஒவ்வாமைன்னு வந்துடுச்சுன்னா அந்த விஷயத்துக்கு செய்யவே மாட்டாங்க. ஆனா பல நேரங்கள்ல காதல் வெற்றி அடையக்கூடிய தன்மையும் இந்த லாபாதிபதி ஐந்தில் இருந்தால் செய்து கொடுக்கும். தான் நினைச்ச விஷயத்த அழகா நரேட் பண்ணி அழகா சாதிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம சொல்ல வந்த விஷயத்த கரெக்டா சொல்லி சாதிச்சுட்டு போயிடுவாங்க. அது அவ்வளோ அழகா பிளான் பண்ணுவாங்க அந்த விஷயத்த. அதே மாதிரி அந்த ஸ்பெக்குலேஷன்ல லாபத்தை ஈட்டுவாங்க. ஷேர் மார்க்கெட்ல வந்து லாபத்தை ஈட்டுவாங்க. எந்த ஒரு அவர்களுடைய சிந்தனையே லாப நோக்கத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பானது அங்க வந்துடும். விரையாதிபதி ஐந்தில் இருந்தால், பொதுவா இந்த பன்னெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கக்கூடிய பட்சத்தில் குழந்தை பேரில் ஏதேனும் சிக்கலானது ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகளோ அல்லது குழந்தையை பிரிந்து வாழக்கூடிய தன்மையோ, தன்னுடைய திட்டமிடலுக்காக சில பல செலவுகள் வந்து அவர்களுக்கு வரக்கூடிய அமைப்போ, முதலீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளோ, இந்த மாதிரியான அமைப்புக்கு வந்து இந்த பன்னெண்டாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் நடக்கக்கூடிய வாய்ப்புகளானது வரும். இப்ப நான் சொன்னது எல்லாமே பொது பலன் தான். அவரவருடைய தனி ஜாதகம், ஐந்தாம் அதிபதியுடைய நிலைப்பாடு, இவை அனைத்தையும் பார்த்து லக்னாதிபதியுடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்து நம்ம ஒரு தீர்மானத்துக்கு வரணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். மீண்டும் ஒரு பதிவுல நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.